எனக்கு என்னமோ vijay தான் பயப்படுறான்னு நான் நினைக்கிறேன். அவர் கட்சி ஆரம்பிச்சு 2 வருஷம் ஆச்சு. vijay தமிழக அரசியலை பார்த்து அச்சப்படுகிறார் என்பதற்கு முதல் உதாரணம், அவர் நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிச்சாரு. கட்சி வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன் முன்னாலே ஆரம்பிச்சாச்சு. ஆரம்பிச்ச கட்சி தேர்தலை சந்திச்சிருக்கணும்ல. எம்ஜிஆர் 72 கட்சி ஆரம்பிச்சாருங்க. அவர் கட்சி ஆரம்பிச்ச 6 மாசத்துல திண்டுக்கல் இடைத்தேர்தல் இருந்துச்சு. அப்படி சிங்கம் மாதிரி களம் கண்டாரு, முதல் இடத்துல ஜெயிச்சாரு. அந்த துணிச்சல் ஏன் vijayக்கு வரல? எல்லா இடத்துக்கும் டெபாசிட் போயிருக்கிற பயம், முதல் தேர்தலே அம்பலப்பட்டுருன்ற பயம். நிக்கல. சரி, பொது தேர்தலில் நிற்கவில்லை. 2 இடைத்தேர்தல் வந்ததுல ஈரோடு கிழக்கு, விக்கிரவாண்டி, அந்த 2ல vijay கட்சி நின்றுக்கணும்ல, நிற்கல. தேர்தலை பார்த்து பயம். இதுவரைக்கும் vijay சென்னையை தவிர ஏதாவது ஒரு ஊருக்கு போயிருக்காரா? கோயம்புத்தூர் வந்திருக்காரா? எங்க ஊர் மதுரைக்கு வந்திருக்காரா? தென் மாவட்டம் வந்திருக்காரா? கிழக்கு மாவட்டங்களுக்கு போயிருக்காரா? மக்களை போய் தமிழ்நாட்டுல மக்களை மாவட்ட ரீதியா போய் சந்திச்சிருக்காரா? இல்ல. பயம், மக்களை சந்திக்க பயம். வெள்ள நிவாரணம் கொடுக்கறதுக்கே வீட்டுக்கு வர சொல்லி நிவாரணம் கொடுக்குற ஒரு தலைவர் நம்ம தான் பாத்துக்கோம். நான் தான் சொன்னேன், ஒர்க் ஃப்ரம் ஹோம் பொலிட்டிஷியன். அவர் ஐடி கம்பெனில தான் ஒர்க் ஃப்ரம் ஹோம். ஒரு அரசியல்வாதி இருந்துட்டு ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணிட்டு இருக்கிறாரு. எல்லாத்தையும் விடுங்க சார், உங்களை பார்த்துக்காரு சார். மீடியா தானே நீங்களா? எந்த மீடியா நண்பர்களை பார்த்தாரு? ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு vijay நடத்திருக்காரா? பத்திரிகையாளருடைய கேள்விக்கு பதில் சொல்லியிருக்காரா vijay? நான் சவால் விட்டு சொல்றேன் சார், தேர்தலுக்கு முன்னால, சட்டமன்ற தேர்தலை சந்திக்கிறதுக்கு முன்னால ஒரு தடவையாவது ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பார்னு சொல்லுங்க பாப்போம். இப்ப யாராவது சொன்னீங்க, ஒரு பேர் சொன்னீங்க, யாராவது ஆனந்தா, அவரை சொல்ல சொல்லுங்க. ஒரு தடவையாவது எங்கள் தலைவர் vijay அவர்கள் மீடியாவை மீட் பண்ணுவாரு, அவங்க கேள்விக்கு பதில் சொல்லுவாங்க. இது வரைக்கும் உங்க கொள்கை என்னன்னு தெரியாது, எதுக்காக நீங்க அரசியலுக்கு வந்தீங்கன்னு தெரியாது, பத்திரிகையாளருடைய எந்த கேள்விக்கும் பதிலளிக்க துப்பு இல்லை, சந்திக்கவே துப்பு இல்லை, திராணி கிடையாது. எனக்கு என்னமோ vijay தான் பயப்படுறான்னு நான் நினைக்கிறேன். அவர் கட்சி ஆரம்பிச்சு 2 வருஷம் ஆச்சு. vijay தமிழக அரசியலை பார்த்து அச்சப்படுகிறார் என்பதற்கு முதல் உதாரணம், அவர் நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிச்சாரு. கட்சி வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன் முன்னாலே ஆரம்பிச்சாச்சு. ஆரம்பிச்ச கட்சி தேர்தலை சந்திச்சிருக்கணும்ல. எம்ஜிஆர் 72 கட்சி ஆரம்பிச்சாருங்க. அவர் கட்சி ஆரம்பிச்ச 6 மாசத்துல திண்டுக்கல் இடைத்தேர்தல் இருந்துச்சு. அப்படி சிங்கம் மாதிரி களம் கண்டாரு, முதல் இடத்துல ஜெயிச்சாரு. அந்த துணிச்சல் ஏன் vijayக்கு வரல? எல்லா இடத்துக்கும் டெபாசிட் போயிருக்கிற பயம், முதல் தேர்தலே அம்பலப்பட்டுருன்ற பயம். நிக்கல. சரி, பொது தேர்தலில் நிற்கவில்லை. 2 இடைத்தேர்தல் வந்ததுல ஈரோடு கிழக்கு, விக்கிரவாண்டி, அந்த 2ல vijay கட்சி நின்றுக்கணும்ல, நிற்கல. தேர்தலை பார்த்து பயம். இதுவரைக்கும் vijay சென்னையை தவிர ஏதாவது ஒரு ஊருக்கு போயிருக்காரா? கோயம்புத்தூர் வந்திருக்காரா? எங்க ஊர் மதுரைக்கு வந்திருக்காரா? தென் மாவட்டம் வந்திருக்காரா? கிழக்கு மாவட்டங்களுக்கு போயிருக்காரா? மக்களை போய் தமிழ்நாட்டுல மக்களை மாவட்ட ரீதியா போய் சந்திச்சிருக்காரா?
இல்ல பயம், மக்களை சந்திக்க பயம். வெள்ள நிவாரணம் கொடுக்கறதுக்கு வீட்டுக்கு வர சொல்லி நிவாரணம் கொடுக்குற ஒரு தலைவர் நம்ம தான் பாத்துக்கோம். நான் தான் சொன்னேன், ஒர்க் ஃப்ரம் ஹோம் பொலிட்டிஷியன் அவர். ஐடி கம்பெனில தான் ஒர்க் ஃப்ரம் ஹோம். ஒரு அரசியல்வாதி நடத்திட்டு ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணிட்டு இருக்கிறாரு. எல்லாத்தையும் விடுங்க சார், உங்களை பார்த்துக்கால சார். மீடியா தானே நீங்களா? எந்த மீடியா நண்பர்களை பார்த்தாரு? ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு vijay நடத்திருக்காரா? பத்திரிகையாளருடைய கேள்விக்கு பதில் சொல்லியிருக்காரா vijay? நான் சவால் விட்டு சொல்றேன் சார், தேர்தலுக்கு முன்னால, சட்டமன்ற தேர்தலை சந்திக்கிறதுக்கு முன்னால ஒரு தடவையாவது ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பார்னு சொல்லுங்க பாப்போம். இப்ப யாராவது சொன்னீங்க, ஒரு பேர் சொன்னீங்க, யாராவது ஆனந்தா, அவரை சொல்ல சொல்லுங்க. ஒரு தடவையாவது எங்கள் தலைவர் vijay அவர்கள் மீடியாவை மீட் பண்ணுவாரு, அவங்க கேள்விக்கு பதில் சொல்லுவாங்க. இது வரைக்கும் உங்க கொள்கை என்னன்னு தெரியாது, எதுக்காக நீங்க அரசியலுக்கு வந்தீங்கன்னு தெரியாது. பத்திரிகையாளருடைய எந்த கேள்விக்கும் பதிலளிக்க துப்பு இல்லை, சந்திக்கவே துப்பு இல்லை, திராணி கிடையாது.